ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ரூத்தின் புத்தகம் 4வது அதிகாரம் 13வது வசனம். போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினான், அவள் அவனுக்கு மனைவியானாள். அவன் அவளிடத்தில் பிரவேசித்த பொழுது அவள் கர்ப்பம் தரித்து ஒரு ஆண் பிள்ளையை பெற கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார். ஆம் தேவஜனமே, சபிக்கப்பட்ட இனத்தால் சந்ததியை உருவாக்குகிறவளாய் மாறுகிறதை நாம் பார்க்கிறோம். இது மோவாபிய ஸ்திரீயான ரூத்துவின் இடத்திலே இஸ்ரவேல் வம்சம், யூதகுல ராஜா இதோ அந்த வம்சத்திலே தோன்றுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜன குடும்பத்திலே நாம் பார்க்கிறோம், கணவன் மனைவி கர்த்தர் அவர்களுக்கு ஒரு குழந்தையை கொடுத்து, ஆண் குழந்தையை கொடுத்து அவர்களுக்கு அனுக்கிரகம் பண்ணினார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கும் நம் குடும்பங்களிலே சமாதான குறைவு, நம் குடும்பங்களிலே பிரச்சனை, நம் குடும்பங்களிலே போராட்டம், சந்ததி விருத்தியாக முடியவில்லை என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் இந்த நாளிலே சொல்லுகிறார், இதோ போவாசுக்கு இதோ ரூத் மனைவியானாள் என்று சொல்லி, அவள் அவனுக்கு மனைவியானாள். ஆம் தேவஜனமே, இதற்கு முன்பாக இருந்த பழைய காரியங்களை அவள் விட்டுவிட்டு, பழைய வாழ்க்கையை அவள் மறந்துவிட்டு புதிதாய் இதோ போவாசோடு அவர் வாழ்க்கையை தொடங்குறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் உங்கள் குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு சேமம் இல்லாமல் போகிறதற்கு என்ன காரியம் தெரியுமா? இதோ முடிந்த காரியங்களை பேசுவதுதான். முடிந்த காரியங்களை பேசுவது, கிளவி பேச்சு தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். தேவஜனமே, முடிந்து போன காரியங்கள், தகப்பன் வீட்டினுடைய பெருமை, தாய் வீட்டினுடைய பெருமை, சகோதர சகோதரனுடைய பெருமையை குறித்து இதோ உங்கள் குடும்ப வாழ்க்கையில நீங்கள் பேசாதபடிக்கு உங்கள் கணவனுக்கு உண்மையாய் இருங்கள் என்று சொல்லி, மனைவிகளாகிய நீங்கள், இதோ கணவர்களாகிய நீங்கள் ஒருவருக்கொருவர் உண்மையாய் இருக்கும் பொழுது உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். பாருங்கள், கர்த்தர் சொல்லுகிறார், அனுக்கிரகம் பண்ணினேன் என்று சொல்லுகிறார். அனுக்கிரகம் பண்ணினாராம். ஆண் குழந்தையை பெற்றெடுக்க ஒரு அனுக்கிரகம் பண்ணினாராம். ஆம் தேவஜனமே, இந்த நாளிலே உங்கள் குடும்பத்திற்கு என்னென்ன தேவைகளோடு நீங்கள் இருக்கிறீர்களோ, உங்கள் குடும்பத்திலே சமாதானத்தை நீங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழும் பொழுது அநேக நன்மையான காரியங்களை இந்த நாளிலே கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவார். உங்கள் குடும்பத்திற்கு தலைவர் கர்த்தராய் இருக்கிறார். எனவே ஒருவருக்கொருவர் பழைய காரியங்களை பேசாதபடிக்கு அவள் அவனுக்கு மனைவியானது போல அவள் அவனுக்கு அவனை, அவளுக்கு அவனை. ரூத் எப்படி போவாசுக்கு தன்னை ஒப்பு கொடுத்து மனைவியானது போல, பழைய வாழ்க்கையை குறித்து பேசாதது போல, நீங்களும் பழைய காரியங்களை பேசாதபடிக்கு உங்கள் வாய்களை மூடி, உங்கள் வாய்களை இயேசுவின் நாமத்தினாலே அடக்கி, இதோ உங்கள் குடும்பத்திலே சமாதானத்தை காத்துக்கொள்ளுங்கள். ஒருவருக்கொருவர் சந்தோஷமாய் இருக்கும் பொழுது கர்த்தர் அநேக நன்மையான காரியங்களை நமக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நீர் அப்பா ரூத்துக்கு அனுக்கிரகம் பண்ணினது போல, அப்பா போவாசுக்கு அனுக்கிரகம் பண்ணி ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தது போல, எங்கள் வாழ்க்கையிலும் தடையாயிருக்கிற காரியங்கள்ல உங்க கரம் இறங்கி எல்லாவற்றையும் ஜெயமாக்கும்படியாக நாங்கள் இந்த வேளையில ஜெபிக்கிறோம். அனுக்கிரகத்தின் தேவன், அனுக்கிரகம் பண்ணுகிற தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்க்கையிலே நீ அனுக்கிரகம் பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.